வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Prem-Thamizha. நாம் இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அம்பாசமுத்திரம் வட்டம் பிரம்மதேசம் அப்படிங்கிற ஊரில் வாலீஸ்வரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் இருக்கிறோம். வழக்கம் போல் இங்கேயும் நாம் ஒரு கோவிலுக்கு தான் போகிறோம். இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, மத்திய அரசால் பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னங்களில் ஒரு முக்கியமான கோவில்னே சொல்லலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பாண்டியர்கள் காலத்து கட்டடக்கலையை எடுத்துரைக்கிற மாதிரி தான் கோயில்கள் அமைச்சிருப்பாங்க. பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்கள் தான் அதிகமாக இருக்கும். இதுதான் அந்த கோவிலுக்கு போகக்கூடிய வழி. கடந்த வருஷம் வந்த வெள்ளத்தில் அந்த பாதை வந்து அரிச்சிட்டு போயிடுச்சு. தற்காலிகமாக ஒரு இரும்பு பாலம் அமைச்சு பாதை அமைச்சிருக்கிறாங்க. ஆக்சுவலாக நான் இந்த கோயிலுக்கு கடந்த மார்ச் மாதம் போயிருந்தேன். இப்போ அந்த ரோடு போட்டாங்களா இல்லை பாலம் கட்டினாங்களா அது தெரியாது. ஆனால் இது ஆறு மாதத்துக்கு முன்னால் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ. அதை நான் இந்த இடத்துல சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த கோயில் வந்து கிழக்கு நோக்கி இருக்குது. தாமிரபரணி மற்றும் கடனா நதி ஆற்றங்கரைகளில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில், அதாவது கிபி பத்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. தொல்லியல் துறையிலேருந்து ஒரு அறிவிப்பு பலகையும் அங்கே வச்சிருக்கிறாங்க. அதை நம்ம பார்க்க முடியுது. நினைவு சின்னங்களுக்கான அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒரு குறிப்பிட்ட தொலைவுக்கு இந்த கோயிலை சுற்றி எந்த ஒரு கட்டுமானமும் செய்யக்கூடாது. அது இந்த போர்டில் வந்து சொல்லியிருப்பாங்க.
ஃபைனலா சோழர்கள் வாழ்ந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டோம்.
இது வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னம், தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்டு வருது. இதுதான் கோயிலோட முகப்பு. இந்த கோவிலுக்கு கோபுரம் கிடையாது. நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், கோபுரம் கிடையாது. இரண்டு முக்கியமான சன்னதிகள் இங்கே அமைஞ்சிருக்கு. ஒன்று சுவாமி சன்னதி, இன்னொன்று அம்பாள் சன்னதி. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இதுதான் கோயிலோட உள் பிரகாரம். எவ்வளோ பழமையான ஒரு கோவில் அப்படிங்கிறது இதை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட பெரும்பாலான கோவில்களில் சுவாமி சன்னதியோட விமானம் வந்து இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். இந்த கோவிலில் சூரிய தேவர், அதிகார நந்தி, தட்சிணாமூர்த்தி, சப்த கன்னிகள், ஆறுமுகர், சுப்பிரமணியர், விநாயகர், பைரவர் இவங்களுக்கெல்லாம் தனித்தனி சன்னதி அங்கே இருக்குது. பிரகாரத்தில் சுவாமி சிலைகளும் அமைஞ்சிருக்கு. அதை நீங்கள் இப்போ பார்க்க முடியுது. இந்த கோவில் சுவற்றில் பாண்டியர்கள் மற்றும் சோழர்கள் காலத்து கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டிருக்கு. அதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த ஊருக்கு பெயர் காரணமே இந்த சிவனோட பெயர் தான். வாலீஸ்வரர்னு சொன்னேன் இல்லையா, திருவாலீஸ்வரம் இந்த ஊருடைய பெயர். இந்த கோயிலோட பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்தி நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. தட்சிணாமூர்த்தி சன்னதி தெற்கு நோக்கி அமர்ந்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா சப்த கன்னிகள், சப்தமாதா அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வங்கள் இங்கே இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த கோயிலோட வட மேற்கு மூலையில் ஒரு முருகர் சன்னதியும் இருக்குது. சுவாமி சன்னதிக்கு மேலே இருக்கக்கூடிய விமானத்தை பாருங்கள். தஞ்சாவூர் மற்றும் அதன் சுற்று வட்டாரங்களில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு இந்த மாதிரி தான் விமானங்கள் அமைச்சிருப்பாங்க. அதுதான் சோழர் காலத்து கட்டடக்கலையும் கூட. இன்றைய காலகட்டத்தில் கான்க்ரீட்லேயும் சிமெண்ட்லேயும் கிரானைட் கற்களாலையும் எத்தனையோ ஜைஜாண்டிக் ஸ்ட்ரக்சர்லாம் கட்டுறாங்க. ஆனால் எத்தனை பில்டிங்ஸ் கட்டினாலும் இந்த மாதிரி ஒரு கட்டடக்கலையை ரசிக்கிற எண்ணம் வந்து இந்த காலத்தில் இருக்கக்கூடிய கட்டடங்கள் மேலே நமக்கு வராது. அந்த காலத்து கட்டிடக்கலையே கலை தான். கலை அப்படின்னா அதுதான். அதுக்கு எடுத்துக்காட்டு நம்ம கோயில்கள் தான். நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, முருகரோட சிலை அங்கே ஒன்று இருக்குன்னு, அது ஆறுமுகர் சிலை. இந்த கோவிலோட முக்கியமான இரண்டு சன்னதிகள் அப்படின்னு சொன்னால், மூலவர் சன்னதி வந்துட்டு வாலிநாதர் அல்லது வாலீஸ்வரர், அப்புறம் அம்மன் சன்னதி வந்து சௌந்தர்ய நாயகி. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு பெயர் சௌந்தர்ய நாயகி. எந்த ஒரு கோவில்லையுமே மூலஸ்தானத்தை நான் அனுமதியின்றி ஃபோட்டோவோ வீடியோவோ எடுக்கிறது இல்லை. அதனால் இந்த வீடியோவில் நீங்கள் மூலஸ்தானத்தை பார்க்க முடியாது. இந்த லிங்கம் இருக்கு இல்லையா, சிவலிங்கம், இது வந்து சுயம்புவாக தோன்றிய லிங்கம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நீங்கள் பார்த்தது சண்டிகேஸ்வரர் சன்னதி. அப்புறம் கோவிலோட சுவர் முழுக்க கல்வெட்டுக்கள் தான். இந்த தமிழில் வட்ட எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த எழுத்துக்களில் தான் கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டிருக்கு. அதை நீங்கள் நல்லாவே பார்க்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நந்தி கொடிமரம், அதாவது மூலவர் சன்னதிக்கு எதிர்த்தாக்கில் இருக்கக்கூடிய நந்தி. அப்புறம் கோவிலை சுற்றி தோட்டங்கள் அமைஞ்சிருக்கு. அதில் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு நெல்லிக்காய் மரம் இருக்குது. நம்ம காட்டு நெல்லின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நெல்லிக்காய் மரம் அங்கே நிறைய காய் காற்றுல வந்து விழுந்து அப்படியே கிடக்கிறத நாங்கள் பார்க்க முடிஞ்சது. அப்புறம் இது கோயிலை சுற்றி நல்ல ஒரு பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தோட்டம் மாதிரி அமைச்சு நிறைய செடிகள், மரங்கள், நல்ல ஒரு இயற்கை சூழ்ந்த இடத்துல இந்த கோவில் வந்து அழகாக அமைஞ்சிருக்கு. கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக மன அமைதி கிடைக்கும் நமக்கு. பொதுவாகவே கோயில்களுக்கு போனால் மன அமைதி கிடைக்கும். மன அமைதிக்காக தான் கோயில்களுக்கும் போவோம். இங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மன அமைதி கிடைக்கும். ஏன் அப்படின்னா கூட்டம் அவ்வளோவா இல்லை. இப்போல்லாம் மன நிம்மதியை அமைதியையும் தேடி கோயில்களுக்கு இருக்கிற பக்தர்கள் எல்லாருமே வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கோவில் அமைஞ்சிருக்கிற இடமே ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஆற்றங்கரையில் ரொம்ப அமைதியான இடத்துல அமைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த கோவிலில் ஒரு மன நிம்மதி கிடைக்கும். ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிறவங்க, மற்ற மாவட்டத்தில் இருக்கிறவங்க முடிஞ்சால் ஒரு தடவையாவது வாங்க, வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. பிரகாரம், வெளி பிரகாரத்தில் ஒரு விநாயகர் சன்னதி இருக்குது. நல்லா உட்கார்ந்த நிலையில் பெருசாக இருப்பார். அப்புறம் இது வந்து சாஸ்தா, நம்ம ஐயனார் சாஸ்தா தான். பூர்ணக்கலை புஷ்கலை தேவியோட கருப்பசுவாமி பீடத்தோட அங்கே இருக்கிறாங்க.
வெளிப்பிரகாரத்துலேயும் சில சன்னதிகள் இருக்குது. கோயிலை நல்லா சுற்றி பார்த்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சுப்பிரமணியர் சன்னதி. அப்புறமா கோயிலுக்கு சைடில் இதுதான் நான் அந்த சொன்ன நெல்லிக்காய் மரம். நாங்கள் இப்போது கோவிலை விட்டு வெளியில் வந்தாச்சு. அங்கே எடுத்த சில புகைப்படங்களை நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. ஆற்றங்கரையை ஒட்டி கொஞ்சம் இறங்கி வந்தீங்கன்னா ஒரு மண்டபம் இருக்கும். பெரிய பெரிய மரங்கள், கண்டிப்பாக அந்த மரங்களுக்கெல்லாம் ஒரு நூறு வயசுக்கு மேலேயாவது இருக்கும். அப்புறம் நாகர் சிலைகளும் அங்கே இருக்குது. பக்கத்துலேயே சில சாஸ்தா கோயில்களும் இருக்குது அங்கே. கண்டிப்பாக ஒரு தடவையாவது எல்லோரும் இந்த கோவிலுக்கு வந்துட்டு போகணும். வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் என்னுடைய நண்பர் பிரகாஷ் சேது சேதுவும் நானும் சாமி கும்பிட்டுட்டு வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். நாம் இங்கே வந்துட்டு அந்த குளத்து பாசனத்தை பார்க்க முடியும். இந்த கோயிலுக்கு போகிற வர வழிகளில் ஒரு பக்கம் குளம், மறுபக்கம் விவசாயம் அது பண்ணிகிட்ருக்குறாங்க இந்த ஊர் மக்கள். அதை நம்ம நல்லா பார்க்க முடியும். ரொம்பவே ஒரு ரம்மியமான மாலை பொழுதில் நாங்கள் அந்த கோயிலுக்கு போயிருந்தோம். இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு அதிசய நிகழ்வுன்னே சொல்லலாம். அது வந்து இந்த கோயிலுக்கு நான் போயிட்டு வரும்போது அகஸ்தியர்பட்டி வழியாக வந்துகிட்டு இருந்தேன். அப்போது நான் யாரை தேடி போனேனோ, யாரை கும்பிட்றதுக்காக போனேனோ, அவர் எனக்கு வானத்தில் வந்து காட்சி கொடுத்தாரு. அதையும் நான் வீடியோவும் ஃபோட்டோவும் எடுத்து போட்டிருக்கிறேன், நீங்களே பாருங்கள். நான் சொன்ன அந்த அதிசய நிகழ்வு இதுதான். பிரம்மதேசத்துலேருந்து அகஸ்தியர்பட்டி வழியாக நான் விகேபுரத்துக்கு வந்துட்டு இருந்தப்போ சிவலிங்க வடிவில் அந்த மேகம் அமைஞ்சிருந்ததை பார்க்க முடிஞ்சுது. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு கோவில் வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் Prem-Thamizha. நன்றி.